அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமயபுரம் கோவில் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சக்தி வாய்ந்த அந்த சமயபுரத்தால் வேண்டிக் கொண்டு நாம் ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீய சக்தி கிட்ட இருந்து கொடிய நோய்கிட்ட இருந்து கூட காத்தருள்பவள் அந்த சமயபுரத்தாள் என்று கூட சொல்லலாங்க. எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த நோய் என்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு ஒரு மஞ்சள் துணியில ஒரு ரூபாயை முடிந்து வைத்து வேண்டிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமாக நாம இந்த அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்திருப்போம், காணிக்கையா முடி காணிக்கை கொடுத்துருப்போம், உண்டியல்ல காணிக்கை செலுத்தி இருப்போம். ஆனாலும் இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்க செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய நோயாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், குழந்தை இல்லாத தவிக்கிறவங்க அல்லது நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த விஷயங்களெல்லாம் செய்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில சமயபுரம் கோயிலுக்கு போகும்போது நாம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், அதுபோல இந்த சமயபுரத்து அம்மன் நிகழ்த்திய நிறைய அதிசயங்கள் இருக்கு, அவையெல்லாம் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம ஒவ்வொருவருக்கும் அனுபவ ரீதியாகவும் அல்லது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை எடுத்துரைக்கக்கூடிய வீடியோவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இப்படி சமயபுரம் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு சமயபுரம் தாய் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சமயபுரம் அன்னையை போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கடவுளுடைய அற்புதங்கள் அப்படின்னு இருக்குங்க. சில பேர் அது என்னென்னு தெரிஞ்சிருப்பாங்க, சில பேர் அது என்னென்னு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க, அவ்வளோதான். அந்த வகையில் உங்களுக்கும் இப்படி இந்த சமயபுரத்தாளுடைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுபோல் அற்புதம் நடக்கணும் அப்படின்னாலும் அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நிமிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த தாய்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்கள் சென்று சேரும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
துக்கமும் துயரமும் கொண்டு தவிக்கிறவங்க எல்லாருக்கும் ஆதரவு கரம் நீட்டக்கூடிய அன்னை தான் சமயபுரத்து அம்மன் அப்படின்னு சொல்லலாங்க. தன்னுடைய சன்னதியில கண்ணீரோடு வரவங்களை கண்டு நம்மளுடைய அம்மாவை போல சடுதியில வந்து துயர் தீர்த்து விடக்கூடியவள் தான் இந்த சமயபுரத்து அம்மன். சக்தி பீடங்களுக்கு எல்லாம் தலைவியாக காஞ்சி காமாட்சி திகழ்கிறாள். என்றாலும் கூட அபயக்கரம் நீட்டக்கூடிய சக்தி பீடமாகவே திகழ்கிறது திருச்சி சமயபுரம் திருக்கோவில். விரதம், சாஸ்திரம், ஸ்லோகம், மந்திரம் அப்படின்னு சகலத்துக்கும் அப்பாற்பட்டு வீற்றிருக்கிறாள் இந்த சமயபுரத்து அம்மன் அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தமிழகத்துல மாரியம்மன் அப்படிங்கிற பெயர்ல எத்தனையோ கோவில்கள் இருக்குங்க. இருந்தாலும் இந்த கோவில்களில் கொலுவிருக்கக்கூடியவள் இந்த சமயபுரத்து மாரியம்மன். மாரியம்மன் கோவில்களுக்கெல்லாம் தலைவி இந்த அம்மன் தான். எடுக்கக்கூடிய காரியம் தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு முறை சமயபுரம் சன்னதியில் மாரியம்மன் கிட்ட முறையிட்டு வந்தால் போதும், தடைகள் எல்லாம் தகர்ந்து நம்மை நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கரூர், புதுக்கோட்டை அப்படின்னு சுற்று வட்டார மக்களிடம் கேட்டோம் அப்படின்னா சமயபுரத்தால் தான் நீதிபதி அப்படின்னே சொல்லுவாங்க. அதாவது வாய்க்கால் வரப்பு தகராறுல இருந்து அங்காளி பங்காளி தகராறு வரைக்கும் சொத்து பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வு ஏற்படாமல் இருக்கிறதே அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த சமயபுரத்தாருக்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்படி கஷ்டப்படுறவங்க உப்பும் மிளகும் காணிக்கையாக செலுத்தி வழிபட்டு கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வழிபடும்போது ஒரு நீதிபதியாக இருந்து அருள் வழங்கக்கூடிய தர்ம தலைவி என இந்த அம்மன் போற்றப்படுறாங்க. இப்படி சொத்து பிரச்சனை, தகராறு இப்படிலாம் இருக்கிறவங்க உப்பும் மிளகும் கொடுத்து வழிபடும்போது அது நிச்சயமாக நமக்கு நல்ல நன்மையாகவே முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் கண்ணில் பிரச்சனை, கை கால் குடைச்சல், நெஞ்சு நெஞ்சு வலி, குழந்தை பாக்கியம் இல்லை, எந்தாவது நோயால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நோயாலும் புத்திர பாக்கியம் வேணும் அப்படின்னு கண்ணீர் விடுறவங்க திருச்சி சமயபுரத்துக்கு வந்து உடலில் எந்த பாகத்தில் பிரச்சனையோ அந்த உருவத்தை காணிக்கையாக செலுத்தி வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா விரைவில் குணமடையும், தீராத நோயும் தீரும் என்பது ஐதீகம். மாரியம்மனுக்கு மாவிளக்கு வழிபாடு செய்தும் வேண்டிக் கொள்கிறாங்க. நம்ம வீட்டில் திருஷ்டி பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க சமயபுரத்துக்கு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் முடிந்து வைத்து வேண்டிக் கொள்ளலாங்க. இப்படி வேண்டிக் கொள்ளும்போது திருஷ்டியெல்லாம் கழிந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஷ்டி மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனாலும் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் ஒரு விஷயம் செய்யும் போது எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடுவது தான் நாம் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த திருஷ்டியை கழிக்கும் போது கண்டிப்பாக நேர்மறையான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறும் என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் இப்படி திருஷ்டி பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாயை முடிந்து வைத்து கொள்ளலாம். அப்படி நாம் கோவிலுக்கு போகும்போது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த முடிச்சு நாம் எடுத்துகிட்டு போகலாம். நம்மளால் இப்போ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, நாம் தினமும் அந்த முடிச்சு அப்படி இருக்கிற மாதிரி பார்த்து கொண்டு வழிபட்டாலே போதுமானது.
பிரார்த்தனை நிறைவேறியதும் சமயபுரத்தாளுக்கு மஞ்சள் துணி காசை நாம் உண்டியல்ல செலுத்திடலாம். அம்மனுக்கு நாம் இது மட்டும்தான், நான் வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அம்மனுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்க கூட ஒரு புடவையை வாங்கி அந்த அம்மனுக்கு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அந்த அது வந்து நம்ம கஷ்டம் வந்து அப்படியே தீர்ந்து போகுது என்று கூட சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வம்சத்தை வாழையடி வாழையாக வளர செய்வாள் அந்த சமயபுரத்து மாரியம்மன் என்று கூட சொல்லலாங்க. அதாவது செழிக்க செய்யக்கூடிய அம்மன், நம்ம வீட்டினுடைய எல்லை அம்மனாகவே திகழ்ந்து காப்பாள் சமயபுரத்து தாய் என்று கூட சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த சமயபுரத்து அம்மனை வழிபடும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள்லாம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமீபத்தில் சமயபுரம் கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். சமயபுரத்து மாரியம்மனுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். அப்படி நான் இத்தனை நாளாக அந்த இந்த கோயிலுக்கு போனதே இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் போ நான் அந்த கோயிலுக்கு வந்து உன்னை பார்க்கணும் தாயே அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான நேரம் அமையும். இந்த சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு பார்க்கும்போது கருவறையில் இருக்கக்கூடிய மாரியம்மன் முற்றிலும் சுதையாலான உருவம்னு சொல்லலாங்க. அதனால் அதற்கு அபிஷேகம் எதுவும் கிடையாது. அபிஷேகத்தால் ஏற்படக்கூடிய சிதைவுகளை தவிர் தவிர்க்கிறதா உலோகத்தால் ஆன உற்சவமூர்த்திக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. மற்ற சில கோவில்களை போல கோபரூபமாக இந்த அம்மன் இல்லாமல் அன்பும் அருளும் துலங்கக்கூடிய முகத்தோடு இந்த சமயபுரத்து மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க என்று தான் சொல்லணும். இந்த அம்மனுடைய தோற்றத்தை ஆய்வாளர்கள் ச என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐந்து தலை பாம்பு குடைவிரிக்க தலையில் தங்க கிரீடம் அணிந்து மாதுளம்பூ நிறத்தவளாய் எட்டு கரத்திலும் கத்தி, உடுக்கை, தாமரைப்பூ, திரிசூலம், கபால வடிவம், பாசம், காண்டிபம், மணி ஏந்தி இடது கால் பீடத்தில் மடித்திருக்க வலது காலில் மூன்று அரசு அசுரர்களுடைய தலையை மிதித்த வண்ணமாக கிழக்கு திசை நோக்கி இந்த சமயபுரத்தால் அமர்ந்திருக்கிறாள் என்று தான் சொல்லணும். இந்த இத்தகைய வ வடிவத்தில் அமைந்த அம்மனுடைய சிலை எப்படி சமயபுரம் வந்தது என்பதற்காகவே மரபு வழியாக நிறைய கதைகள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் சமயபுரத்து மாரியம்மனுடைய கதைகள், தல வரலாறு அப்படிங்கிறது ஒரு நீண்ட நெடும் கதை. இந்த அம்மன் நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு பார்க்கும்போது நோய் நீங்க வேண்டும் அப்படின்னு பச்சை மூங்கி பச்சை மூங்கிலில் மஞ்சள் துணியை தூ தூளியாக கட்டி அதில் குழந்தையை அமர வைத்து, அதாவது ஒரு குழந்தைக்கு நோய் இருக்குது அப்படின்னா கூட இது மாதிரி செய்கிறாங்க.
குழந்தைய அமர வைத்து அன்னை முன்னே போடுவது வர நடக்குது அப்படின்னு சொல்லலாம். சுட்ட மண்ணாலான ஒரு ஒரு வாரங்களை குழந்தைகளை கொண்டு வந்து கொடிமரத்தில் வைக்க வைத்து வழிபடக்கூடிய ஒரு பழக்கமும் இருக்குது. பெரியம்மை நோயால் கொத்து கொத்தாக மக்கள் செத்துருக்காங்க. அப்போதெல்லாம் தன்னுடைய விருட்சமான வே வேம்பால் இந்த நோய் தீர்த்தவள் தான் மாரியம்மன் என்ற நம்பிக்கையோடு வேப்பிள்ளை மாரி என்று வணங்குகிறாங்க மக்கள். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரத்து மாரியம்மன் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இப்படி மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டி எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகவும் நன்மையாகவே இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.